என்னடா செல்லக்குட்டி, ஓர கண்ணால் பார்த்துக்கிட்டு படுத்திருக்க? ஓர கண்ணாலே எங்கள் மியா குட்டி பார்த்துக்கிட்டு படுத்திருக்கானே. ஓர கண்ணாலே நம்ம பாட்டு பாடலாமா? இங்கே பாடு, அம்மா கூட சேர்ந்து. ஓர கண்ணாலே நம்ம மியா குட்டி படுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். எதுக்கு பார்க்குறான்? மீன் மண்டை பார்க்குறான். எதுக்கு கேட்குறான்? மீன் எடுத்துட்டு வர சொல்லுறான். ஓர கண்ணாலே தூங்குற மாதிரி நடிக்கிறான். நம்ம மியா குட்டி எங்கடா? மியாவ். மியா குட்டியே, அம்மா பாரு, இங்கே பாரு அம்மாவை.
டிஸ்டர்ப் பண்ணாதம்மா, தூங்கட்டும்.
இல்லை, தூங்கல அவன். என்னடா? ஆ, அண்ணன் சப்போர்ட்டா? Okay okay. ஆ.
காது பாரு, இது பாரு, காது கீழே.